உத்திரமேரூர் பகுதிகளில் போலீசார் ரோந்து பணியின் போது இருசக்கர வாகன திருடர்கள் மூன்று வாலிபர்கள் கைது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் பகுதிகளில் இருசக்கர வாகனங்களை திருடிய மூன்று பேரை சாலவாக்கம் போலீசார் திருட்டு வாகனங்களுடன் கைது செய்தனர். சாலவாக்கம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பொற்பந்தல், கிடங்கரை, சித்தனக்காவூர், மாம்பாக்கம், கரும்பாக்கம் ஆகிய பகுதிகளில் சாலவாக்கம் காவல் நிலைய ஆய்வாளர் பாலச்சந்திரன், உதவி ஆய்வாளர் ஹரிகிருஷ்ணன் தலைமையிலான சாலவாக்கம் போலீசார் நேற்று ரோந்து பணியில் ஈடுபட்டு வாகன தணிக்கையின் போது அப்பகுதியில் ஹீரோ ஸ்பிளண்டர் இருசக்கர வாகனத்தில் வந்த வாலிபர்களிடம் சந்தேகத்தின் பேரில் போலீசார் வாகன ஆவணங்களை ஆய்வு செய்த போது வாலிபர் ஓட்டி வந்த இருசக்கர வாகனம் உத்திரமேரூரில் திருடப்பட்டது என்றும் பிடிபட்டவர் குருமஞ்சேரி மேட்டு தெருவைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயது மதிக்கத்தக்க சந்தோஷ் என தெரியவந்தது. மேலும் போலீசார் விசாரணையில் திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. திருட்டு இருசக்கர வாகனத்தில் பிடிபட்ட வாலிபர் தன் நண்பர்களான சீத்தனஞ்சேரி கிராமத்தைச் சேர்ந்த இருபது வயது மதிக்கத்தக்க மதன் மற்றும் அரும்புலியூர் கிராமத்தைச் சேர்ந்த இருபது வயது மதிக்கத்தக்க பிரசாந்த் ஆகியோருடன் கூட்டு சேர்ந்து உத்திரமேரூர், வாலாஜாபாத் பகுதிகளில் இரண்டு ஹீரோ ஸ்பிளண்டர் இருசக்கர வாகனங்களை திருடியதை ஒப்புக்கொண்டுள்ளனர். இதையடுத்து மூன்று பேரையும் கைது செய்து அவர்களிடமிருந்து மூன்று இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்த போலீசார் அவர்கள் மீது திருட்டு வழக்கு பதிவு செய்து உத்திரமேரூர் குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் உத்திரமேரூர் பகுதிகளில் நிலுவையில் உள்ள இருசக்கர வாகன திருட்டு சம்பவங்கள் குறித்த புகார்கள் குறித்து போலீசார் தீவிர விசாரணை செய்து வருகின்றனர்.